Villupuram மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மன்னார்சாமி கோவில் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மன்னார்சாமி கோவில் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான பாலமுருகன், திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் கடலூர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முத்தமிழ் செல்வன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இதில் மாவட்ட நிர்வாகிகள் மாணிக்கம், கோகுல்ராஜ், நந்தகுமார், சக்தி பெரியதம்பி, கந்தசாமி, ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் மணிமாறன், கோவடி தனுஷ், ராமலிங்கம், பிரேம்குமார், கனகவல்லி, நரேந்திர பிரபு, குமரவேல், முருகன், பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களின் கலைத்திறனை வளர்க்கும் நோக்கில் தமிழக அரசு கல்லூரி கலை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களின் கலைத்திறனை வளர்க்கும் நோக்கில் தமிழக அரசு கல்லூரி கலைத் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் பொருண்மையில் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் துவங்கி பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கணினி அறிவியல் துறை தலைவர் முனைவர் கார்த்திகேயன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராசமூர்த்தி அவர்கள் தலைமையுரையாற்றினார். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்கள் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் மேனாள் முதல்வர் முனைவர் ரமேஷ் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். நிறைவாக தமிழ்துறை தலைவர் முனைவர் வடிவேலன் அவர்கள் நன்றியுரை கூறினார். நிகழ்ச்சியை தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பவானி அவர்கள் தொகுத்து வழங்கினார். விழாவில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அவர்களை தலைமை உரையாற்ற அழைக்கிறோம்.
மாணவர்களுக்கான நிகழ்வுகள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளாக மிக கார்த்திகேயன் அவர்கள் அவர்களை இந்த கல்லூரியின்பால் என்றும் அக்கறை கொண்டுள்ள உயர்திரு காசோ கண்ணன் அவர்களே அவர்கள் பங்காற்றினார்கள். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல சில ஏஐ ப்ரோக்ராம் டெக்னாலஜியில வெல்லுவோம் அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் நான் இணையதளத்தில் உலாவிட்டு பரீட்சை வந்துருச்சு. பதினாறாம் தேதியிலிருந்து மாடல் எக்ஸாம்.
யாராவது வாங்கம்மா. சுதர் முதல் பரிசு கற்பக தமிழ்
கை தட்டுங்கம்மா.
அஸ்வின் ராஜ்.
திண்டிவனம் இலுப்பைத்தோப்பு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் மண்டல பூஜை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பைத்தோப்பு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலில் நடந்த மண்டல பூஜை விழாவில் மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேக பொடி, பச்சரிசி மாவு, மஞ்சள் தூள், பால், தேன் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தின் மாவட்ட மாநாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கத்தின் மாவட்ட மாநாடு திண்டிவனத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் மாவட்ட தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுக்குழு உறுப்பினர் மேரி வினோதினி மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் ஏகாம்பரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சண்முகம் அனைவரையும் வரவேற்றார். மேலும் இதில் மாநில பொதுச் செயலாளர் பர்வதராஜன், ஆசிரியர்கள் மாநில மகளிர் ஆணைய உறுப்பினர் சீதாபதி சொக்கலிங்கம், ஓலக்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சொக்கலிங்கம், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், திண்டிவனம் நகர மன்ற உறுப்பினர் சின்னசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இதில் பதவி உயர்த்தப்பட்ட பட்டதாரி மற்றும் தமிழாசிரியர் கழக நிறுவனர் ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் தியாகராஜன், சங்க நிர்வாகிகள் பரந்தாமன், நெடுமாறன், ஏழுமலை, சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாநில துணைத் தலைவர் தியாகராஜன் விழா நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் மரியதாஸ் நன்றியுரை கூறினார். இக்கூட்டத்தில் மத்திய அரசு மாநில அரசும் கொரோனா காலத்தில் கொடுக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினெட்டு மாத அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும், மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபது தேசிய கல்விக் கொள்கையை கைவிட்டு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
ஓய்வூதியத்தில் விதிகளையும் திருத்தம் செய்து ஓய்வூதியர்களுடைய உரிமையை பறித்திருக்கிறது. இந்த மாவட்ட மாநாட்டின் மூலமாக மத்திய அரசை வேண்டிக் கொள்வது, அந்த திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தமிழக அரசு தன்னுடைய தேர்தல் கால வாக்குறுதியை அளித்தபடி எழுபது வயது
நீலகிரி மாவட்டம் ஊட்டி குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை ஓரங்களில் மழை நீருடன் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் குன்னூர் பகுதி சாலை விவரங்களில் டென்டில் பகுதியில் இருந்து சாக்கடை கழிவுநீர் நெடுஞ்சாலைக்கு வருவதால் அப்பகுதி சாலையை பயன்படுத்தும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் காந்திபுரம், இந்திராநகர் பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் இவ்வழியாகத்தான் தினமும் சென்று வருகின்றனர். மேலும் அப்பகுதி குறுகிய பாதை என்பதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்களை காக்கும் வகையில் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆதரவற்ற குழந்தைகளுடன் வண்டலூர் உயிரியல் பூங்காவை சுற்றி பார்த்த நகைச்சுவை நடிகர்கள் கிங்காங் மற்றும் முத்துக்காளை.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் பகுதியில் செயல்பட்டு வரும் மெய் அறக்கட்டளை வருடம்தோறும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாட இருக்கும் நிலையில் ஐம்பது ஆதரவற்ற குழந்தைகளை வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அழைத்து வந்து பூங்காவில் பராமரிக்கப்படும் விலங்குகள் மற்றும் பறவைகளை பார்வையிட வைத்ததோடு காமெடி திரைப்பட நடிகர்களான கிங்காங் மற்றும் முத்துக்காளை இருவரும் குழந்தைகளுடன் வண்டலூர் உயிரியல் பூங்கா முழுவதும் சுற்றி பார்த்ததுடன் தனது ஸ்டாண்ட் அப் காமெடி நகைச்சுவை காட்சிகளை அவர்கள் முன்னிலையில் நடித்து காண்பித்து குழந்தைகளை உற்சாகப்படுத்தினர். அது மட்டுமின்றி அவர்களுடன் அமர்ந்து மதிய உணவு அருந்தியதோடு அனைவருக்கும் தீபாவளி பரிசு பொருட்களாக பட்டாசு, புத்தாடை மற்றும் இனிப்பு வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் ஆதரவற்ற குழந்தைகளுடன் ஒன்றாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கிங்காங் மற்றும் முத்துக்காளை, தெய்வ குழந்தைகளுடன் தீபாவளியை கொண்டாடுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தீபாவளி தான் சிறப்பான தீபாவளி. அனைவரும் மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் வண்டலூர் பூங்காவிற்கு வந்திருந்த நபர்கள் அனைவருடன் செல்பி மற்றும் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர்.
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு வந்த?
உன்னை பார்க்கத்தான்.
என்ன பார்க்கல?
ஆ மறந்துட்டியா?
என்ன எதுக்கு பார்க்க வந்த? ஆ
நீங்க நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து கூச்சி செத்து போனமே, ஞாபகம் இல்ல?
எப்படா செத்து, எப்படா குதிச்சு, என்ன குழப்பம்?
போடா, நீ செத்ததை கூட மறந்துட்டியே. அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் நீ நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து அடடா
வித்தியாசம் இல்லாம தெரியும், அதனாலதான் கண்ணாடி போட்டிருக்கேன். பாத்தியா?
ஆமா, வா, அப்படி இப்படி அப்படி ஓகேவா?
ஓகேண்ணே.
ஹாப்பி தீபாவளி சொல்லு. ஹாப்பி தீபாவளி.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
என்னுடைய இனிய நண்பர் அருண் அவருடைய ஏற்பாட்டில் நம்ம வந்து ஆதரவற்ற குழந்தைகள் எல்லாரையும் கொண்டு வந்து தீபாவளி நிகழ்ச்சிக்காக எல்லாம் அவங்கள சந்தோஷப்படுறதுக்காக நாங்கள் வண்டலூர் ஜூவில் வந்திருக்கோம். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா மண்டபத்துக்குள்ளே தான் பண்ணுவார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக கல்யாண மண்டபத்தில் தான் வச்சு பிரம்மாண்டமாக பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த தடவை சரி வெளியில் கூப்பிட்டு வந்துடுவோம், இயற்கையான இந்த சூழ்நிலை அப்படியே வந்து இந்த வண்டலூர் ஜூ.
செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி பகுதியில் உள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தனியார் பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் தலைவர் பாரிவேந்தர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி பங்கேற்று பல்வேறு பாடப்பிரிவை சேர்ந்த பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு பட்டம் மற்றும் சான்றிதழை வழங்கினார். பின்னர் மாணவர்களிடம் உரை நிகழ்த்திய மத்திய சாலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி, பட்டம் பெற்ற மாணவர்கள் அனைவரும் அப்துல் கலாம் போல சாதனை புரிய வேண்டும் எனவும், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் தொழில் நிறுவனங்கள் மற்றும் அரசு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்து நாட்டிற்கு தாங்கள் பயின்ற பல்கலைக்கழகத்திற்கும் தங்களது பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்து தர வேண்டும் என்றும், இந்தியாவின் வளர்ச்சிக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பெற்றோர்கள், ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
And Mass Commerce, Science, Umama S, P H D, P H D Dentistry, Tahira.
Chengalpattu மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாதூர் ஊராட்சி கல்பட்டு கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஒன்பது புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கடை கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி பாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய கவுன்சிலர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கிராம பொதுமக்கள் அனைவரும் ரேஷன் கடை மாறும்.
அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் கீழே இருக்குங்கண்ணா. அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா. அண்ணா கவுன்சிலர் இந்த பக்கம் வர்றாண்ணா, கவுன்சிலர் அப்படியே அண்ணா.
சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் யூலர் நிறுவனத்தின் இவி டர்போ தௌசண்ட் வாகன அறிமுக விழா நிறுவனர் சௌரவ் குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு தொழிலதிபர்கள், நண்பர்கள், யூலர் நிறுவனத்தின் டீலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். யூலர் நிறுவனத்தின் நிறுவனர் சௌரவ் குமார் நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றியும் கேக் வெட்டியும் துவக்கி வைத்து யூலர் டர்போ இவி தௌசண்ட் வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்து வாகனத்தின் வடிவமைப்பு மற்றும் அதன் திறன் குறித்தும் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை பெட்ரோல் செலவு குறையும் எனவும் இவி வாகனம் மூன்று மாடல்களில் உள்ளதாகவும் இஎம்ஐ வசதிகளும் உண்டு. சிறு குறுகிய சாலைகளில் பவர் ஸ்டேரிங் பொருத்தப்பட்டுள்ளதால் ஓட்டுநர்களுக்கு மிகவும் எளிதாக அமையும் எனவும் இன்றைய காலகட்டத்தில் இவி வாகனம் எந்தவித மாசு ஏற்படுத்துவதில்லை, மற்ற வாகனங்களை விட சிறந்தது என தெரிவித்தார்.
இப்பதான் எங்களோட ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா thank you thank you thank you madam. பெரிய கிளாப் உங்களுக்காக நாங்க இங்க இருக்கோம். ஒரு பெரிய கிளாப். பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா. ஒரு பெரிய கிளாப்.
தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு ஒரு மாறுதல் கொண்டு வரும்போது நம்ம நம்ம இந்த சமுதாயத்தை.
சென்னையை சேர்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகின்றனர். அந்த வகையில் சென்னை தனியார் ஓட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த அஸ்வந்த் மகக்ரிமா என்ற சிறுவன் பதினைந்து நிமிடத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உலக நாடுகளின் விவரங்களை சரியாக ஒப்புவித்து உலக சாதனை படைத்துள்ளார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர்.
Scolopend Mongolian.
இதெல்லாம் வெறும் ஃபிளாக் மட்டும் காட்டுறேன். இப்போ இது எங்களோட டெஸ்ட் மாதிரி என்ன இது?
Tonga,
ஆ ஆங்க, ஓகே. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
Tonga, Nuku'alofa, Court of Martial Flag, Tongan English. Nauru, Ya.
Amazing memory power to create.
எல்லா கண்ட்ரிஸ் கிட்டத்தட்ட ஒன் நைன்டி செவன் கண்ட்ரீஸும் அவர் சொல்ல போறாரு. அதை நம்ம இப்போ விட்னஸ் பண்ணலாம்.
கருதி.
Afghanistan, Kabul, Lion, Pastor, Cambodia, Phnom Penh, Garuda, Khmer, China, Beijing.
Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் கொண்டமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு பிச்சைமுத்து ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய ஒன்றிய செயலாளர் கே பி ராஜன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர். முன்னதாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், விவசாயிகளுக்கு விதைப்பொருட்கள், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் வில்சன், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எம்எல்ஏ வரல, சேர்மனுக்கு போகிறதான். லாஸ்ட்ல சூப்பர் சூப்பர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அம்பேத்கர் தெரு பகுதியில் உள்ள தனிநபர் இடத்தில் தனியார் செல்போன் டவர் நிறுவனத்திற்கு செல்போன் டவர் அமைப்பதற்காக ஜேசிபி இயந்திரத்தினை கொண்டு குழி தோண்டும் பணிகள் நடைபெற்றது. குடியிருப்புகள் நெருக்கமாக சுற்றியிருக்கும் பகுதியில் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தோண்டப்பட்ட குழிக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்புகள் நெருக்கமாக இருக்கும் மையப்பகுதியில் செல்போன் டவர் அமைத்தால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று தெரிவித்தனர். பொதுமக்களின் போராட்டத்தினை தொடர்ந்து கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது செல்போன் டவர் அமைக்க உரிய அனுமதி பெறவில்லை என்று தெரிய வந்ததும் பணிகளை உடனடியாக நிறுத்தி தோண்டப்பட்ட குழியை மூட வருவாய்த்துறை மற்றும் போலீசார் உத்தரவிட்டதை தொடர்ந்து பணிகள் நிறுத்தப்பட்டன. மேலும் தோண்டப்பட்ட குழியை மூடும் பணியும் தொடங்கியது. இதையடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். குடியிருப்புகள் நெருக்கமாக உள்ள தங்களது பகுதியில் செல்போன் டவர் அமைக்கக்கூடாது என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தினால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கேமராஜன்.
நீங்கள் நேரம் வாங்க சார்.
ம் நேரம் வர சொல்லுங்க.
இங்கே இங்கே வந்து பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, கதவை பூட்டி சாவியை போட்டுக்கிறோம்.
அதனால கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சரிங்களா? வந்து இதை எல்லாம் குழியெல்லாம் மூடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா?
நகராட்சி சார், பப்ளிக் பப்ளிக் அப்ஜெக்ஷன் ரொம்ப இருக்குன்னு மென்ஷன் பண்ணுங்க சார்.
ஆ.
பப்ளிக் அப்ஜெக்ஷன் இருக்கு. அவர் ஆர்டரே வாங்கி வச்சிருந்தாலும் கட்ட விட முடியுமா?
மக்கள் இப்ப மக்கள் இப்ப முந்நூறு பேர் நிக்காங்க, இடத்துல ஆயிரம் பேர் வந்துருவாங்க.
மெயின் ரோடு போனால் எல்லாம் வந்துருவாங்க, எல்லாம் வந்துருவாங்க.
மக்கள் இவ்வளவு பேர் கூடி வந்து மூடுங்க, பிறகு மூட மாட்டாங்க.
வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம்,
மூடு வரை போராடுவோம்.
குழியை மூடும் வரை போராடுவோம், குழியை மூடும் வரை போராடுவோம்.
இந்த இடத்துல செல்போன் டவர் வரக்கூடாதுன்னு போராடுவோம்.
வரக்கூடாது. ஆமா, இங்க எந்த டவருமே வரக்கூடாது. ராஜா பேச.